அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். அன்றலர்ந்த மலர்களும் கூட உலர்ந்து போனது போல் தோன்றியதை கண்டு பரதனுடைய உள்ளம் நொந்து போதல். பாடல் எண் 752. மலர்ந்து வரும் மலர் முகங்கள் மகிழ்ச்சி தந்தே நின்றாலும், புலர்ந்து வரும் காலையிலே புது மனமே கொண்டாலும், அலர்ந்து வரும் மலர்கள் அங்கே அடைந்த சோர்வு நெஞ்சாலே, உலர்ந்து வரும் நிலையடைய உளமலரும் நொந்தானே. இதுவே 752வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மலர்ந்து வரும் மலர் முகங்கள் மகிழ்ச்சி தந்தே நின்றாலும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தனது பயண பாதையிலே இருபுறத்திலும் தோன்றிய மரங்களிலே நிறைந்திருந்த பல வகையான மலர்களுடைய முகங்கள் என்கிற அந்த மலர்களுடைய நிறங்கள் யாவுமே பரதனுக்கு உள்ளத்திலே பெரும் இன்பத்தினை, பெரும் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தின என்றாலும் கூட, புலர்ந்து வரும் காலையிலே புது மனமே கொண்டாலும், அந்த புதிதாக தோன்றிய அந்த வைகறை நேரத்திலே புதிதாக மலர்ந்த அந்த மலர்கள் யாவுமே புதியதொரு மனத்தினை பரப்பி அந்த மனத்தினை கொண்டு அங்கே விளங்கினாலும், அலர்ந்து வரும் மலர்கள் அங்கே அடைந்த சோர்வு நெஞ்சாலே, புதிதாக மலர்ந்து வரக்கூடிய அந்த மலர்கள் யாவும் அங்கே தாம் பெற்றிருந்த உள்ள சோர்வினால் உலர்ந்து வரும் நிலையடைய உள மலரும் நொந்தானே. உலர்ந்து காய்ந்து போகக்கூடிய ஒரு நிலையிலே அவ்வாறு காய்ந்து உலர்ந்து போன ஒரு தோற்றத்தை அந்த மலர்கள் வெளிப்படுத்த, அதை பார்த்த பரதன் தன்னுடைய உள்ள மலரும் உள்ளமாகிய மலரும் நொந்து வேதனைப்பட்டான். இதுவே 752வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 753வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.